நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிந்து உணர முடியாத அதிசயம், துயரம் என பல பக்கங்களோடு தன்னோடு சுமந்துள்ளது கோயம்பேடு பேருந்து நிலையம். இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்தின் காத்திருப்போர் பகுதி முழுவதும் அவ்வளோ பேர் தங்கள் உறக்கத்திற்காக இடம் பிடித்திருக்கிறார்கள். உடலும் மனமும் மட்டுமே சுத்தாக படுத்திருக்கிறார்கள். பல குடும்பங்களுக்கு அதுதான் வீடு. குழந்தைகள் முதல் முதியோர் வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்குள் இருக்கும் உலகம் சொல்லும் கதைகள் மனதை உருக வைப்பவை. வீட்டை காலி செய்து மொத்த பொருட்களையும் சாக்கு மூட்டையில் கொண்டு வந்திருந்த ஒருவர் தலைக்கு பக்கத்தில் வைத்து படுத்திருக்கிறார். மூட்டையை சந்தேகத்துடன் தட்டி பார்த்த காவலரிடம் குக்கர் என்கிறார். இன்னொருவர் துணியை தலையணையாக்கி தூங்க முயற்சி செய்கிறார். தலைமாட்டில் சாமி படத்துடன் ஒருவர், குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண் ஒருவர், காலுக்கு மருந்து போட்டவாறு ஒரு முதியவர். காவலர்கள் இங்கும் அங்குமாக வலம் வருகிறார்கள். வாக்கி டாக்கி வலைவரிசையில் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு குழந்தை விளையாடி கொண்டு களைத்து போட்ட பொம்மைகளாக இருக்கிறது அந்த இடம். கோயம்பேட்டில் உள்ள ஆதரவற்ற மனிதர்களின் வயிற்றை விட கொசுக்களின் வயிறுகள் நிரம்பி இருக்கிறது. இரவு நேர பாதுகாப்பில் பெண் காவலர்கள் 4-5 பேர் எப்போதுமே இருப்பார்கள். அங்கிருக்கும் பெண்கள் குழந்தைகளை அழைத்து விசாரிப்பார்கள். பசியோடு உள்ள ஒருவருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பெண் காவலர்களை பார்க்கலாம். பேருந்து நிலைய நுழைவாயில் காவலர் பணியில் இருந்த 30 வயது பெண் காவலர் சரண்யா. இங்கே தூங்கும் பலரும் வெளியூரிலிருந்து வந்தவங்க தான். காலையில் போயிடுவாங்க. சிலர் தங்கறதுக்கு இடம் இல்லாமல் படுத்துட்டு காலையில் போயிடுவாங்க. ஊரை விட்டு ஓடி வந்தவங்க, குடும்பத்தில் நிராகரிக்கப்பட்டவங்க, வேலை தேடி வந்தவங்க என பலரின் கதைகளை கேட்டால் தூக்கமே வராது. இப்போ கூட சேலத்திலிருந்து வந்துட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே இருந்தா. பெண்ணை விசாரித்தேன். அம்மா அப்பா இல்லாமல் மாமா வீட்டில் வளர்ந்துருக்கா. அந்த பெண்ணுக்கு படிக்க ஆசை, மாமாவால் படிக்க வைக்க முடியல. சென்னைக்கு கிளம்பி வந்துட்டா. அண்ணா நகர் ஹோமில் விட்டுட்டு வரத்துக்காக ஒரு காவலர் போயிருக்கார் என்றார். நேரம் 1:30 ஆகியிருக்கு. வெற்றிடத்தை காற்று நிரப்பும், மௌனமும் நிரப்பும் என்பார்கள். ஆனால் நினைவுகள் மட்டுமே நிரம்ப சில வினாடிகள் அமைதியாக இருந்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தார். இங்கே நைட் டியூட்டிக்கு வந்த நாளிலிருந்து ஒருத்தர் தினமும் நைட்டு 9 மணிக்கு 2 குழந்தைகளோடு வந்து படுப்பார். பசங்களுக்கு வயசு 10க்குள்ளே இருக்கும். பொண்ணு பேர் தீபா, பையன் பேர் ஆகாஷ். வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் காலி பண்ணிட்டார். காலையில் இங்கேயே குளிச்சுட்டு கூட்டிகிட்டு போயிடுவார். ஒரு நாள் நைட்டு தீபா கிட்ட பேச்சு கொடுத்தேன். அம்மா புத்தி சுவாதனை இல்லாமல் தொலைஞ்சிட்டாங்க, அப்பா தான் எங்களை பார்த்துக்கிறாரு. 4வது வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்பா காலையில் ஸ்கூலில் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவார். ராத்திரி 8 மணிக்கு தான் வருவார். ஸ்கூல் விட்டதும் அப்பா வேலை செய்யும் இடத்துக்கு போயிடுவேன். சில சமயம் ஸ்கூல் பக்கத்திலே இருப்பேன். அப்புறம் ஸ்கூல் போகிறதையே நிப்பாட்டிட்டேன்னு சொல்லிச்சு. அந்த 2 பேருக்கும் அடிக்கடி சாப்பாடு டீ வாங்கி கொடுப்பேன். அந்த குடும்பத்தை எழுப்பாதீங்க, அவங்க தூங்கட்டும். கான்ஸ்டபிள் சரண்யாவின் நைட் டியூட்டி கனிவு.
பொதுவாக இங்கே தூங்குறவங்கள 4 மணிக்கே எழுப்பி விட்டுடுவோம். அவங்கள மட்டும் 6 மணி வரை தூங்க விட்டுருவேன். அவங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குழந்தைகளே உலகமாக இருக்கார். 10 நாளைக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட ஸ்கூல் சேர்த்து விடட்டுமா என்று கேட்டேன். சரின்னு சொல்லியிருந்துச்சு. அடுத்த நாளே எனக்கு வேறு இடத்துல டியூட்டி போட்டுட்டாங்க. ஒரு வாரம் கழித்து வந்ததும், அக்கா ஸ்கூலில் சேர்த்து விடுறதா சொன்னீங்களே எப்போன்னு என் காலை பிடிச்சிட்டு கேட்டா. 2 நாளைக்கு முன்னாடி குடிகாரன் ஒருத்தன் இந்த குழந்தைகிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்கான். நான் ஆளை அடித்து விரட்டிட்டோம். அவளோட வருங்காலத்தை நினச்சா பயமாக இருக்குது. உங்களால் முடிஞ்சால் அந்த குழந்தைகளை ஹோமில் சேர்த்து விட முடியுமா? என் கண்கள் கலங்க அந்த குழந்தைகளை படுத்திருந்த இடத்துக்கு அழைத்து சென்றார். தந்தியுடன் படுத்திருந்த அந்த குழந்தைகளை சுற்றி நிராகரிக்கப்பட்ட உலகத்தின் கைகளும் கால்களும் தலைகளும் உறக்கத்தில் இருந்தன. புகைப்படம் எடுக்க ஆரம்பித்தோம். 4-5 காவலர்கள் சூழ்ந்து விட்டார்கள். விசாரித்துவிட்டு அந்த குழந்தைகளை எழுப்ப முயற்சி செய்தார் ஒருவர். அந்த பெண் காவலர், வேண்டா சார், கொஞ்சம் முன்னால் தான் தூங்குனாங்க, காலையில் பேசிக்கலாம் என்றார். இதற்குள் சேலத்து பெண்ணை அண்ணா நகர் ஹோமில் விட்டுவிட்டு வந்த இன்னொரு பெண் காவலர், அந்த பெண்ணு மேலே படிக்கணும்னு சொல்லுது, நல்ல மார்க் எடுத்திருக்கு, +2ல் 750 மார்க்கு, அழுதுகிட்டே இருக்கு மேடம், மனசுக்கு கஷ்டமாக இருக்குது என்றார். முன்பின் தெரியாதவருக்கு கலங்க மனமும் இருக்குது. எங்களை பார்த்ததும், நீங்கள் போயிட்டு காலையில் வாங்க, நாங்கள் குழந்தைகளை இங்கேயே இருக்க சொல்கிறேன், இவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று அலைபேசியின் வாங்கி கொண்டார். காலை 6 மணிக்கு சென்று பார்த்தபோது அந்த இடம் முற்றிலும் மாறியிருந்தது. இரவு கோலங்கள் கலைந்து பரபரப்புடன் இருந்தது. அந்த பெண் காவலர் சந்தித்தோம். குழந்தைகள் இருந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அவரை பார்த்ததும் குழந்தைகள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். வாங்க டீ சாப்பிடலாம் என அழைத்துச் சென்றார். நாங்கள் அப்பாவிடம் பேச்சு கொடுத்தோம். எனக்கு ஊர் பண்ருட்டி சார். மனைவிக்கு மனநிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஊரில் நிரந்தரமான வேலை இல்லை. 3 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைகளோடு சென்னைக்கு வந்துட்டேன். கொத்தனார் வேலை செய்கிறேன். வீடு பிடிச்சா வாடகை கொடுக்குற அளவுக்கு வருமானம் இல்லை. குழந்தைகளை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது சார். எனக்கு எல்லாமே அவங்க தான். ஆனால் அவங்க எதிர்காலத்தை நினச்சா பயமாக இருக்குது. அதனால் நல்ல இடம் பார்த்து சேர்த்து விடுங்க சார். அவங்க நல்லா இருக்கணும். எங்கே போனாலும் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு கேட்குறாங்க. எங்கிட்ட எதுவுமே இல்லை என்று கலங்குகிறார் அவர். டீ வாங்கி கொண்டு வந்த குழந்தைகளை முகங்களில் அவ்வளவு சிரிப்பு. பெண் காவலர் அந்த குழந்தைகளிடம், ஹாஸ்டலில் சேர்த்து விடட்டுமா, ஸ்கூலுக்கு போகிறீங்களா என கேட்டதும் மகிழ்ச்சியோடு தலையாட்டுகிறார்கள். இருவரையும் நெகிழ்ச்சியோடு அணைத்துக் கொள்கிறார். போட்டோ எடுக்கலாம் என்றதும் காண கிடைக்காத அற்புதமான புன்னகையோடு கேமராவுக்கு முன்பு வருகிறார்கள். குழந்தைகள் நலன் கருதி படங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன. MMT சிக்னலுக்கு பின்னால் இருக்கும் கங்கை அம்மன் கோயில்தான் இவர்கள் பகல் நேர அடைக்கலம். கோயிலுக்கு எதிரே இருந்த கட்டிடத்தின் சுவருக்கு அருகே குழந்தைகளின் துணி மூட்டைகள் இருந்தன.
பக்கத்தில் பாதியை கட்டிய நிலையில் ஒரு கட்டிடம். கோயில் வாசலிருந்து பூக்கார பெண்மணி 5-6 வருஷமாக இங்கே தான் இருக்காங்க. பகல் நேரத்தில் நாங்கள் தான் பார்த்துப்போம். பிள்ளைங்களோட அப்பா இந்த கட்டடத்தை தான் கொத்தனாராக வேலை பார்க்குறாரு. உங்களால் அந்த குழந்தைக்கு நல்லது நடந்தால் புண்ணியமாக போகும் என்றார் சந்தோஷத்துடன். குழந்தைகளின் அப்பா ஒரு அட்டை பெட்டியை எடுத்து வந்தார். என்னவென்று பார்த்தால் 2 கோழிகள். அந்த குழந்தைகள் அன்புடன் வளர்க்கும் 2 ஜீவன்கள். எக்மோர் டான்ஃபோஸ்கோ ஹோமில் பேசிட்டோம். 2 நாளில் பள்ளிக்கூடமும் போயிடலாம். படித்து என்ன ஆக போகிறீங்க என்று கேட்டதும், அந்த போலீஸ் அக்கா மாதிரி நாங்களும் போலீஸாகி எல்லோருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் என்கிறார்கள் இருவரும். உலகின் அதிசிறந்த மந்திர வார்த்தை லைஃப் is beautiful. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.